வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் திருத்தலம் கோவை மாநகரின் காவல் தெய்வமாக விளங்கும் அருள்மிகு கோனியம்மன் திருத்தலத்தை பற்றி தான். கோயம்புத்தூர் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது கோனியம்மன் திருக்கோயில். இந்த கோனியம்மன் துர்க்கை மற்றும் பரமேஸ்வரியின் வடிவமாவார். கோன் என்றால் அரசன் அல்லது தலைவன் என்பது பொருள். அதுவே பெண்ணை குறிப்பிடும்போது இதற்கு கோனி என்று பொருள். கோனியம்மன் கோயிலை மையமாக கொண்டு கோயம்புத்தூர் நகரம் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இக்கோயிலின் வரலாறு பதிமூணாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. இந்த கோவில் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் இருளரினத் தலைவரான கோவன் என்பவரால் கட்டப்பட்டது. இக்கோயிலை கட்டிய கோவனின் பெயரால் இவ்வூர் கோவன்புதூர் என பெயர் பெற்றது. பிற்காலத்தில் அது கோயம்புத்தூர் என்று அழைக்கப்பட்டது. பழங்குடியினர் ஆட்சிக்கு பிறகு முக்கியத்துவம் இழந்த இக்கோயில் மைசூர் மன்னரின் வழிவந்த ஒருவரால் மகிஷாசுரமர்த்தினி வடிவமைப்பில் புதுப்பிக்கப்பட்டது. அன்னைக்கு முதல் கோயில் சங்கனூர் ஓடைக்கு அருகில் கட்டப்பட்டது. இக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். தொழில் மாநகரமான கோயம்புத்தூரில் ரயில் நிலையத்திற்கு மிக அருகில் கோனியம்மன் கோவில் உள்ளது. இதன் முக்கிய ராஜகோபுரம் வானத்தை தொடும் அளவுக்கு உயரமாக உள்ளது. இங்கு ஏழு நிலை ராஜகோபுரத்தை கடந்ததும் கோனியம்மன் பெயர் பலகை தாங்கிய மூன்றடுக்கு கோபுரம் உள்ளது. இக்கோயிலில் மகிழ மரம், அரச மரம், நாகலிங்க பூமரம் என மூன்று முக்கிய மரங்கள் உள்ளன. இவற்றில் அரச மரத்தில் குழந்தை வரம் வேண்டி ஏராளமான பெண்கள் தொட்டில் கட்டி வழிபடுகின்றனர். பல வரங்களை வழங்கும் இக்கோயில் குழந்தை பாக்கிய ஸ்தலங்களில் முதன்மையானதாகும். அம்பிகை சன்னதிக்கு எதிரே சிம்ம வாகனம் உள்ளது. மண்டபத்தில் சரஸ்வதி, லட்சுமி, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். இங்கு ஆடி மாதம் முழுவதும் ஊஞ்சல் திருவிழா நடைபெறும். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜை நடக்கிறது. அம்மனின் வலதுபுறத்தில் தம்பதி சமேதராக நவக்கிரகங்கள், பின்பகுதியில் ஆதி கோனியம்மன், பஞ்சமுக விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் ஆகியோர் உள்ளனர். இக்கோயிலில் அருள்பாலிக்கும் கோனியம்மன் வடக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். வலது காலை மடக்கி பீடத்தில் அமர்த்தி இடது காலை தொங்கவிட்ட நிலையில் அன்னை அமர்ந்துள்ளார். ஒரு அரக்கன் அன்னையின் இடது காலின் கீழ் சுருண்டு படுத்து கிடக்கிறான். கழுத்தில் ஆரம் அணிந்த அம்பிகையின் முகம் சற்று உக்கிரமாக தோற்றமளிக்கும். எட்டு கரங்களுடன் அருள்பாலிக்கும் இந்த அம்மன் சூலம், உடுக்கை, வாள், சங்கம், கபாலம், அக்னி, சக்கரம், மணி ஆகியவற்றை ஏந்தி கம்பீரமாக காட்சியளிக்கிறார். சிவனைப் போலவே இடது காதில் தோடு, வலது காதில் குண்டலம் இருப்பது அரிய அமைப்பாகும். இந்த வடிவம் சிவனும் சக்தியும் வேறு வேறு அல்ல என்பதை குறிக்கிறது. கோனியம்மன் அன்னையின் தோற்றம் வீரசக்தியின் அடையாளமாகும். சிவசக்தி மற்றும் அர்த்தநாரீஸ்வரர் வடிவில் அம்மன் வடிவம் கொண்டிருப்பது மிகவும் சிறப்பானதாகும். இக்கோயிலின் தல வரலாற்றை பற்றி பார்க்கலாம். கொங்கு நாடான கோவை ஒரு காலத்தில் அடர்ந்த மரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. இருளர்களின் தலைவனான கோவன் அதனை பழுது பார்த்து நகரமாக மாற்றி ஆட்சி செய்தார்.
ஒரு சமயம் அவர் ஆட்சியில் பஞ்சம் ஏற்பட்டது. மக்கள் அனைவரும் கடும் நெருக்கடியில் இருந்தனர். அவர்களின் நிலையை கண்டு மனம் கலங்கிய கோவன் தன் மக்கள் வாழ்வில் சகல நலங்களும் பெற்று பஞ்சமும் பிணியுமின்றி வாழ வேண்டும் என்று காட்டில் ஒரு சிறு நிலத்தை சீர் செய்து அங்கே ஒரு கல்லை வைத்து தெய்வமாக வழிபட்டார். இந்த வழிபாட்டிற்கு பிறகு அந்த பகுதி மக்கள் அனைவரும் செழிப்பாக வாழத் தொடங்கினர். அதன் பிறகு இருளர்கள் அந்த தேவியை கோவில் கட்டி வழிபடத் தொடங்கினர். அவளை தங்கள் குலதெய்வமாக கருதினர். இந்த கோவில் கோயம்புத்தூரின் வடக்கு திசையில் அமைந்துள்ளது. அம்பிகை நகரை காவல் தெய்வமாக காத்து வந்தார். கோவன் ஆட்சிக்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பின் இளங்கோசர் என்ற மன்னன் இப்பகுதியை ஆண்டார். அப்பொழுது சேர மன்னன் ஒருவர் படையெடுத்து வந்தார். அவரிடமிருந்து நாட்டை காக்க இளங்கோசர் நகரின் மையப்பகுதியில் ஒரு கோட்டையையும் மண்மேட்டையும் உருவாக்கி அங்கே தங்கள் குலதெய்வமான அம்மனை வைத்து வணங்கினார். இந்த அம்மன் தான் கோனியம்மன். முதலில் ஒரு சிறிய கோவில் கட்டப்பட்டு அங்கு குலதெய்வமான கோனியம்மனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். சிறிது காலம் கழித்து கோயில் புனரமைக்கப்பட்டு பெரியதாக மாற்றப்பட்டது மற்றும் புதிய கடவுள் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆனால் முதலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆதி விக்கிரகத்திற்கு தனி சன்னதி உள்ளது. அவர் பெயர் ஆதி கோனியம்மன். இங்கு வந்து வழிபட்டால் குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்பது நம்பிக்கை. இங்கு வைக்கப்படும் வேண்டுதல்கள் என்னவெல்லாம் என்பதை பற்றி பார்க்கலாம். இங்கு வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பேறு கிடைக்கும், நோய்கள் நீங்கும், தொழில் விருத்தி உண்டாகும் என்பது நம்பிக்கை. கோனியம்மனை வேண்டி தங்கள் பிள்ளைகளுக்கு வரம் கிடைக்க பெற்றவர்கள் கோவிலில் நிச்சயதார்த்த விழாவை நடத்துகின்றனர். மணமக்கள் இரு வீட்டாரும் ஒரு கூடையில் உப்பு நிரப்பி அதன் மேல் மஞ்சள், தேங்காய், வெற்றிலை பாக்கு, பூவை வைப்பார்கள். கோனியம்மன் சாட்சியாக திருமணத்தை உறுதிப்படுத்துகின்றனர். கோனியம்மன் தங்கள் குழந்தைகளின் திருமணத்தை சிறப்பாக நடத்தி வைப்பாள் என்றும் நம்புகின்றனர். இங்கு கொண்டாடப்படும் விழாக்கள் பற்றி பார்க்கலாம். இக்கோயிலில் நடைபெறும் மாசி திருவிழாவின் போது சிவன் அம்பாள் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். பின்னர் கோயில் முன் குண்டம் எழுப்பி அக்னியை சிவனாக கருதி வழிபடுவார்கள். பூஜையில் பயன்படுத்தப்படும் தீர்த்த கலசத்தின் மேல் வைக்கப்படும் மாங்கல்யம் அம்பிகையின் மீது போடப்படுகிறது. அக்னி வடிவில் உள்ள சிவன் அம்பாளை மணப்பதாக நம்பப்படுகிறது. அதற்கு மறுநாள் தேர் திருவிழா நடைபெறும். மாசி மாதத்தில் கோனியம்மனுக்கு தீக்குண்டம் வளர்த்த பின் ஊரை விட்டு யாரும் வெளியே செல்ல மாட்டார்கள் என்பது நம்பிக்கை. இது தவிர தமிழ் மாத பிறப்பு, பௌர்ணமி, ஆடி வெள்ளி, தை வெள்ளி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, தனுர்மாத பூஜை, தைப்பொங்கல், தீபாவளி ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. திருவிளக்கு வழிபாடும் நடைபெறுகிறது. நேயர்களே, நாமும் கோனியம்மனை வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.